Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்துக்கலாம், இல்லை வீட்டுக்கும் செஞ்சுக்கலாம். நார்மலாக பண்ணுற தயிர் சாதத்துக்கு சூப்பரான ஆல்டர்னேட்னு சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். எப்பவும் போல் தயிர் சாதம் கலந்து தாளித்து கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, இது கூடவே சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் பாருங்கள் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பவுலில் சூடாக சாதம் சேர்த்துக்கலாம். சுடு சாதம் ஆறுன சாதம் ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. சாதத்து மேலே இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக அப்படி தூவினா போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படி கொஞ்சம் நைஸாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு தயிர் சாதம் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இப்போ இது மேலே ரெண்டு கரண்டி கெட்டி தயிர் விட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிற இந்த சாதத்துக்கு ரெண்டு கரண்டி கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். சாதம் இன்னும் கூட சேர்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம் எல்லாத்தையும். இதை உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு லூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக பால் கலந்து அப்படியே லூஸ் பண்ணி விடலாம். கலந்ததுக்கப்புறமா இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கரண்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் சேர்த்து தாளிக்கும் போது தான் நல்லாயிருக்கும் இந்த சாதம். அப்படி பருப்பு அங்கங்கே அகப்படும் போது தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை எடுத்து இது சாதத்து மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக ஸ்பைசியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் சீசனில் கண்டிப்பாக இந்த சாதத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.